இயக்கவியலில் எ.கா. முப்பத்தி ஒன்பதாவது ப்ராப்ளம். அதாவது படத்தில் உள்ள வட்டச்சக்கரத்தின் அருகருகே உள்ள இரண்டு ஆரச்சட்டங்களுக்கு இடையே உள்ள கோணத்தை காண்னு சொல்கிறாங்க. படம் இந்த இருக்குது, இந்த இருக்குது பாருங்கள். இது இதில் வந்து மொத்தம் பன்னெண்டு ஸ்போக்ஸ் இருக்குது. ஒன்று ஒன்று பன்னெண்டு ஸ்போக்ஸ் இருக்குது. அவங்க ரெண்டு அடுத்தடுத்த ஸ்போக்ஸுக்கு இடையே உள்ள ஆங்கிளை கண்டு கோணத்தை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. கோணத்தை ஒன்று ரேடியனில் சொல்லணும், இன்னொன்று டிகிரியில் கண்டுபிடிக்க சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேயா? இது நல்ல ப்ராப்ளம், கட்ட வண்டி ப்ராப்ளம். கட்ட வண்டி கட்ட வண்டி காப்பாற்ற வந்த வண்டி, நாளும் தெரிஞ்ச வண்டி, நாகரீகம் அறிஞ்ச வண்டி, நல்ல வண்டி. இப்போ பாருங்கள், ரேடியன் என்பது ரேடியன் என்னென்னா வட்டவில்லின் நீளத்தை வட்டத்தின் ஆரத்தால் பெருக்க கிடைக்கும் மதிப்பு. அப்போ ரேடியன் என்ன? வட்டவில்லின் நீளம் பை வட்டத்தின் ஆரம். அப்போ நம்ம என்ன கிடைக்குன்னா வட்டவில் வந்து இந்த இருக்குது, இந்த இருக்குது பாருங்கள். இதில் தெளிவாக இருக்கும். நான் நான் தெளிவாக போட்டிருக்கேன். பன்னெண்டு ஸ்போக்ஸ் வரைஞ்சிருக்கேன். பன்னெண்டு ஸ்போக்ஸ் வரைஞ்சிட்டு இதுக்கும் இதுக்கும் அடுத்தடுத்ததுக்குள்ள ஆங்கிள் தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ இப்போ வட்டத்தின் வட்டவெளி நீளம் வந்து ஸ்போக்ஸ் வந்து டூ பை ஆர். அப்போ that is equal to two pi r. ஆனால் நமக்கு இப்போ டுவெல் இருக்கு இல்லையா, அதனால பை டுவெல் பை வட்டத்தின் ஆர் ஆர். அப்போ that is equal to two pi r by twelve into r. R r போயிடும். ஓகேயா? ஸோ இது இதுவும் பண்ண six, that is equal to pi by சிக்ஸ்ன்னு கிடைக்கும். ஓகேயா? அப்போது ரெண்டு ஸ்போக்ஸுக்கு இடையே உள்ள இது வந்து பை பை சிக்ஸு. சரியா? இப்போ இது வந்து நம்ம ரேடியனில் கண்டுபிடிச்சிருக்கோம். இனி டிகிரியில் கண்டுபிடிக்கணும்னா இன் டிகிரி அப்போ பைனா one eighty, one eighty by six that is equal to thirty degree. அப்போ டிகிரியில் தேர்ட்டி. அப்போ ஆறாச்சட்டங்களுக்கு இடைப்பட்ட கோணம் ரேடியனில் பை பை சிக்ஸ், டிகிரியில் thirty degree. Okay, thank you.